ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சண்டே எப்படி போகுது? நம்ம வந்து இன்றைக்கி சொரா புட்டு பண்ணலாம் வாங்க மக்களே, பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கடாய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து திட்டம் தெரியுங்க, அதனால் நான் அப்படியே ஊற்றிக்கினேன். உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை கிலோ சுறாக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் 3 கரண்டி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சோம்பு போடுங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு இங்கே வந்து நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இதுக்கு தேவையான சால்ட்டுங்க. நான் வந்து 3/4 ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். சரிங்களா? பூண்டு நிறைய போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் பூண்டு போட்டால் எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நான் பூண்டை வந்து அரைச்சி போடுறேன். குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குற தாய்மார் இருந்தாங்கன்னா உரிச்சி போடுங்க. நீங்கள் நல்லா நல்லா ஒரு 2 கை பூண்டு உரிச்சி போடுங்க. உரிச்சி போட்டு வதக்குங்க. அதேமாரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணும் கண்டிப்பாக. போட்டால் தான் அந்த நீச்சி வாசனைலாம் வராது நம்மளுக்கு. ஓகேங்களா? இஞ்சி பூண்டு போட்டாச்சு, உப்பு போட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, கருவேப்பிலை எல்லாம். இப்போது நம்ம வாங்கி வச்சுருக்கிற க்ளீன் பண்ணி சொராவை சுடு தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அந்த மேல் தோலெல்லாம் எடுக்கணுங்க. எடுத்தால் நிறைய மண் வரும். கழுவுறதுக்கு முன்னாடியும் வேக போகிறதுக்கு முன்னாடியும் கழுவணும். கழுவிட்டு வேக போட்டுட்டும் நம்ம வந்து ஆவி கட்டிட்டு எடுத்த தோலெல்லாம் உரிச்சிட்டு திருப்பியும் அலசணும். இல்லைன்னா மண் இருக்குங்க.
இப்போது இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? சுறா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சள் தூளுங்க, நான்வெஜ்ஜுக்கெலாம் மஞ்சள் தூள் எக்ஸ்ட்ராவே போடணுங்க. நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். நல்லா கோபுரம் மாரி 2 ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூனில். மஞ்சத்தூள் போட்டேன், உப்பு போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டேன்.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம சொரா போட்டு ஃபைனல் டச் வந்தாச்சுங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், தேங்காய், சோம்பு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கேங்க, போட்டுருங்க. நான் வந்து ஒரு 3/4 கிலோ சொல்லிட்டு 4 பத்தை எடுத்துருக்குறேன் தேங்காய். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கங்க. அரை கிலோ வந்தால் 2 பத்தை எடுத்துங்க போதும், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மிளகுத்தூள். இப்போ இதுதான் மெயின் மிளகுத்தூள். நாங்கள் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம், போடுறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. நான் வந்து 2.5 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போட்டிருக்கேன் மிளகுத்தூள். ஏன்னா இது காரமே மிளகுத்தூளும் பச்சை மிளகாவும் தான் வந்து இதுக்கு.
ஸ்பூன் காட்டு, ஸ்பூன் காட்டு.
இங்கே பாருங்கள், ஸ்பூன் இதுதான். அவ்வளோதாங்க. ஃபைனலாக கொத்தமல்லியை போட்டு இறக்கணும். கொத்தமல்லி நான் இன்றைக்கி வாங்கலை, ஆனால் கருவேப்பிலை நிறைய போட்டிருக்கேன், அதே போதுமானது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதேமாரி வந்து பெண்களுக்கெலாம் வந்து இடுப்பு வலி, இந்த மாதவிட பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. பெண்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிட்ணும் இதை. நீங்கள் இதை செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். சண்டே இனிய சண்டே முடியட்டும் உங்களுக்கு. பாய். ம்.